Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். படிக்கும் பிள்ளைகள் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். கல்விக்கு அதிபதியாக திகழக்கூடியவர் சரஸ்வதி தேவி என்றாலும் இன்னொரு பக்கம் ஹயக்ரீவரையும் நாம் வழிபாடு செய்வோம். இவர்கள் இருவரை தவிர்த்து விநாயகர் பெருமானும் சிறந்த கல்வி அறிவை பெறுவதற்கு உதவக்கூடியவராக திகழ்கிறார். இவர்கள் அனைவரையும் நாம் அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி அனுதினமும் வழிபாடு செய்யாவிட்டாலும் பரீட்சை சமயத்திலாவது வழிபாடு செய்ய வேண்டும். பிள்ளைகள் பரீட்சை எழுதுவதற்காக எடுக்கும் முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கும் அவர்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கும் பெற்றோர்களும் சில வழிபாட்டை பின்பற்ற வேண்டும். இந்த வழிபாட்டு முறையை பற்றி இப்பொழுது பார்ப்போம். பிள்ளைகளுக்கு பரீட்சை நடக்கும் சமயத்தில் வரக்கூடிய செவ்வாய் மற்றும் புதன்கிழமையில் இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை நாம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திலும் செய்யலாம் அல்லது வீட்டிலும் செய்யலாம். ஒரு தட்டில் பச்சரிசியை பரப்பிக் கொள்ளுங்கள். அந்த பச்சரிசிக்கு மேல் 2 அச்சு வெல்லத்தை வைக்க வேண்டும். இந்த அச்சு வெல்லத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். அந்த அச்சு வெல்லத்தின் நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளத்தில் நெய்யில் நனைத்த பூத்திரையை போட்டு தீபம் ஏற்றி விநாயக பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த முறையை நாம் வீட்டிலேயும் செய்யலாம். தீபம் தானாக மலை ஏறிய பிறகு இந்த பச்சரிசி மற்றும் அச்சு வெல்லத்தை அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு தானமாக தந்துவிட வேண்டும். இப்படி செவ்வாய் மற்றும் புதன்கிழமையில் விநாயக பெருமானை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல அறிவு ஏற்பட்டு அதன் மூலம் படிக்காத பிள்ளைகளும் படிப்பதற்குரிய வழி உண்டாகும். மேலும் பிள்ளைகள் தினமும் காலையிலும் மாலையிலும் பின்வரும் இந்த ஒரு மந்திரத்தை 11 முறை உச்சரிப்பதன் மூலம் வாக் தேவதையின் அருளால் அவர்கள் படிக்கும் படிப்பானது அவர்கள் மனதில் பதிந்து பரீட்சை சமயத்தில் ஞாபகத்திற்கு வரும் என்று கூறப்படுகிறது. வத வத வாக்தேவியே நமக என்ற இந்த மந்திரத்தை சொல்லவும். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.